மழை வரும்போது குடை தேவைப்படும். மழைக்காலங்களில் குடையோடு தான் நம்ம போவோம். இந்த மழைக்காலம் முடிந்த உடனே அந்த குடை ஒரு மூலைக்கு போய் உறங்கிவிடும். குடையின் குறை எதுவும் இருக்காது, அந்த குடையில பிரச்சனை இருக்காது, நல்லா தான் இருக்கும் கூட. ஆனால் குடையோட தேவை இல்லை, அது அந்த மூலைக்கு போயிடும். மனிதர்கள் கஷ்டம், துன்பம், துயரம் வரும்போது உங்கள் தோளில் வந்து சாய்வாங்க, கண்ணீர் விடுவாங்க. அந்த அவருடைய கண்ணீர் உங்களுடைய தோள்களை நனைக்கும். ஆதரவாக இருப்பீங்க, நம்பிக்கை தருவீங்க. அவரோட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் தீர்ந்த பிறகு நம்மளை மறக்க வாய்ப்பு உண்டு. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்க்க போக ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் உங்ககிட்ட குறை இருக்குன்னு உங்களை நீங்கள் குறைவாக என்ன வேணாம், நம்மளை மறந்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு எண்ண வேண்டாம். மாறாக, இறைவா, பிரபஞ்சமே, கஷ்டம், துயரம், துன்பம்னு ஒருத்தன் வந்தபோது என் தோளில் சாய்ந்தான், அழுதான், நம்பிக்கை கொடுத்தேன், இன்னைக்கு நல்லா இருக்கான். அவன் தோளில் சாய்ந்த போது என் தோள் வலிமையாக இருந்தது. தன்னம்பிக்கை கொடுப்பதற்கு, நம்பிக்கை கொடுப்பதற்கு என் மனம் திடமாக இருந்தது. அந்த திடத்திற்கும் நம்பிக்கைக்கும் நன்றி இறைவா, நன்றி பிரபஞ்சமே. பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. அப்படி ஒரு மனதுள்ள மனிதராக உங்களை படைத்ததற்கு, ஒரு நாலு பேருக்கு ஆறுதல் சொல்வதற்காக. மழைக்காலம் திரும்ப வரும், குடை தேவைப்படும் மனிதருக்கு. அதே போல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வரும்போது நீங்களும் தேவைப்படுவீர்கள் மனிதர்களுக்கு. தேவைப்படும் போது நீங்கள் உதவியாக இருப்பது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த பெரிய குடையை அனுபவியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இனிமை, அமைதி, நிம்மதி இருக்கும். நல்ல சிந்தனையில் விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.